நெல்லையில் கேரள மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரம் தொடர்பாக மேலும் இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. நெல்லை மாவட்டம் நடுக்கலூர், கோடநல்லூர் மற்றும் கொண்டாநகரம் ஆகிய பகுதிகளில் கேரள மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து கேரள மாநில அரசு அதிகாரிகள் எட்டு பேர் கொண்ட குழு நேற்று அப்பகுதிகளில் நேரில் ஆய்வு செய்து அவை ஆபத்தான மருத்துவ கழிவுகள் இல்லை என்று தெரிவித்தனர். மேலும் இது குறித்து கேரள அரசிடம் முழுமையான அறிக்கை அளிக்கப்படும் என்றும் தெரிவித்தனர். பசுமை தீர்ப்பாயத்தின் ஆணைப்படி மருத்துவ கழிவுகளை அகற்ற கேரள அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று தெரிவித்தனர். மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரத்தில் சுத்தமல்லி காவல் நிலையத்தில் மூன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் மேலும் முக்கூடல் காவல் நிலையத்தில் ஒரு வழக்கும், சீதர்ப்பநல்லூர் காவல் நிலையத்தில் ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.